pakistan ல ஏற்பட்ட அந்த பெரு வெள்ளம் காரணமாக கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது உயிர்கள் பலியாயிருக்கு. ரெண்டாயிரம் கிராமங்கள் முற்றிலுமா மூழ்கி போயிருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் மக்கள் இடம்பெயர்பட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய வெள்ளத்தை pakistan தன்னுடைய வரலாற்றில் பார்த்ததே இல்லை. ஆனால் இந்த பேரழிவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் india தன்னுடைய அணைகளை திறந்து விட்டனால தான் இப்படி ஒரு இழப்பை pakistan சந்திக்க வேண்டி இருந்ததா pakistan நாட்டை சேர்ந்த அங்க அரசியல் தலைவர்கள், அந்த நாட்டோட பிரதமராக இருக்கட்டும், இராணுவ தளபதியா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே தொடர்ச்சியா இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்தியாவினுடைய வடமேற்கு பகுதிகள், இந்த ராஜஸ்தான், பஞ்சாப் இந்த மாகாணங்கள், அதே போல pakistan ல இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணம், இங்க எல்லாமே வந்து டாரன்ஷியல் ரெயின் அப்படிம்பாங்க, அந்த மாதிரியான ஒரு பெருமழையை சந்திச்சிருக்கு. அதனால இந்தியால இருக்கக்கூடிய சட்லஜ், ரவி, செனாப் இந்த அணைகள்லாம் வந்து முற்றிலும் நிரம்பிருச்சு. அப்போ உபரி நீரை திறந்து விட்டே ஆகணுன்ற சூழ்நிலையில india இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலையிலும் கூட இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மனிதாபிமான அடிப்படையில உடனடியா pakistan உடைய வெளியுறவுத்துறைக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி எங்க நாட்டுல இருக்கக்கூடிய இந்த மூன்று அணைகளும் நிரம்பிடுச்சு, இதை நாங்க இப்ப திறக்கல அப்படின்னா அது இந்தியாவுல பேரழிவை ஏற்படுத்தும், pakistan லயும் மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்திடுவோம், நாங்க இந்த அணையை திறந்து விட போறோம், நீங்க என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் தேவையோ அதை உடனடியா எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்லிட்டு தான் இந்த அணையை திறந்து விட்டுருக்காங்க. அதன் பிறகும் pakistan இப்படி ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கு.